நாம் அடிக்கடி செய்திகளில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழப்பு, ஐந்து பேர் உயிரிழப்பு, கழிவுநீர் கால்வாயில் சுத்தம் செய்யும் பொழுது விஷவாயு தாக்கி உயிரிழப்பு, இல்லை பாதாள சாக்கடை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்ட பொழுது உயிரிழப்புன்னு பார்த்துருப்போம். ஒன்று, ரெண்டு, மூணு, ஐந்து இது மாதிரி நிறைய உயிரிழப்பு நடந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன, எதனால் உயிரிழப்பு நடக்குதுன்றது யாராவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம செய்திகள்லாம் பார்க்கும்போது வருத்தப்படுவோம், பாவம்டா மூணு பேர் இறந்துட்டாங்க, அஞ்சு பேர் இறந்துட்டாங்க, இவங்க குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க யோசிச்சிருப்போம். ஆனால் எதனால் இந்த உயிரிழப்பு அப்பப்போ நடக்குது, சமீபத்தில் கூட நடந்திருக்கு, யோசிச்சிருக்கீங்களா? இதை பற்றி ஒரு சின்ன ஒரு அலசல் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் பண்ணிடுங்க. நாகரிகம் உலகம் அதிகமாகிடுச்சு, எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப எல்லாமே முன்னாடி இருந்த ட்ரெண்டு மாதிரி இப்போ ட்ரெண்டு மாறிடுச்சு. ஆரம்ப காலகட்டங்கள்லாம் மனிதர்கள் எல்லாருமே எல்லாருமே பொதுவாக மலம் கழிக்கணும்னா பொது வெளியில் பயன்படுத்த போவாங்க. கிராமங்களில், நகரங்களில் ஒரு சில இடங்களில் வந்து இருக்கும் கழிவுநீர். கிராமங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பொது வெளி தான். எங்கேயாவது ஒரு ஒரு சில இடத்துல மட்டும்தான் வந்து கழிவறை வச்சுருப்பாங்க. அப்புறம் காலம் மாற மாற நாகரிகம் உலகம் வந்து அப்டேட் ஆகும் பொழுது வீட்டுக்கு வீடு கழிவறை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. பொது வெளியில் வந்து ரொம்ப ரொம்ப குறைய ஆரம்பிச்சது. பொதுவெளியில் வந்து சுகாதார சீர்கேடு ஏற்பட்டாலும் அந்த காலகட்டங்களில் வந்து இந்த விஷவாயு தாக்கி மரணம், இந்த கழிவுநீர் கால்வாயும் சரி, இந்த பாதாள சாக்கடையும் சரி, விஷவாயு தாக்கி மரணம்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. பொதுவெளியில் சுகாதாரம் சீர்கேடு இருந்தாலும் வந்து இந்த மாதிரி உயிரிழப்புகள் கம்மியாக இருந்தது. ஆனால் காலம் மாற மாற வீட்டுக்கு வீடு கழிவறையை பயன்படுத்தும் போது அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரியான உயிரிழப்புகள், விஷவாயு தாக்கி மரணம், பாதாள சாக்கடை சுத்தம் செய்யும் போது மரணம்ன்றது அதிகமாகிட்டே போகுது. இது வந்து குறைஞ்ச பாடு இல்லை. அதுக்கான காரணம் வந்து நிறைய சொல்லலாம். கழிவு நீர் சுத்த தொட்டியை சுத்தம் பண்ணும் போதும் சரி, இந்த பாதாள சாக்கடை சுத்தம் பண்ணும்போதும் சரி, சில ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்னு நிறைய விதிமுறைகள் இருக்குது நீதிமன்றம் மூலிமா. இருந்தாலும் எதனால் வந்து இந்த உயிரிழப்பு ஏற்படுது? ஒரு கழிவுநீர் கால்வாய் வந்து கட்டுறாங்க, பாதாள சாக்கடையும் சரி, ஒரு கழிவுநீர் அதாவது மலத்தொட்டியும் சரி, ஓரளவுக்கு ஃபுல் ஆயிடுச்சு. ஆனால் அதை க்ளீன் பண்ணும்போது சில ரூல்ஸ் இருக்குது. மனித கழிவுகளை மனிதனே அள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் நம்ம தமிழக அரசு ஒரு சில சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பாதாள சாக்கடையும் சரி, கழிவுநீரும் சரி, அதை சுத்தம் செய்யும் போது எந்திரங்கள், அதாவது இந்த பெரிய பெரிய டேங்க் இருக்குல்ல, செப்டி டேங்க்கு, அதை பயன்படுத்தணும். அப்புறமா அப்படி பயன்படுத்த முடியல, எந்திரத்தால் முடியல, ஹியூமன் பீயிங் மனிதர்கள் தான் பண்ணணும்னா சில பாதுகாப்பு உபகரணங்கள் இருக்குது. அதாவது ஒரு மூணு பேர் இறங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கழிவுநீர் கால்வாயில் இல்லை பாதாள சாக்கடை இறங்கும் போது அவங்களுக்கு ஃபேஸுக்கு மாஸ்க்கு, ஃபேஸு, கை, கால், இது எல்லாத்துக்குமே சில எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும், அவங்களுக்கு சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ். அதை பயன்படுத்தி அவங்க இறங்கி சுத்தம் பண்ணணும். அப்படி சப்போஸ் அவங்க பயன்படுத்தி அதை இறங்கி சுத்தம் செய்யும் போது அவங்களுடைய ஹெல்த்தை செக் பண்ணணும். இப்போ மூணு பேர் இறங்குனாங்கன்னா மூணு பேருக்குமே ஏதாவது வந்து இந்த முக்கியமான நோய் இருக்கா, அது இறங்கும் போது அவங்களுக்கு ப்ராப்ளம் வருமானு செக் பண்ணிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு எந்த வியாதியும் இல்லை, பியூராக இருக்காங்க, இவங்க கண்டிப்பாக இந்த தொட்டி சுத்தம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் செக் பண்ணிட்டு தான் அப்ரூவல் பண்ணணும். இது வந்து நடக்குதான்னு கேட்டால் எல்லா இடங்கள்லையும் பாசிபிள் இல்லை. அதனால தான் வந்து உயிரிழப்புகள் ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. இது மாதிரி கவர்மெண்ட் சொன்ன மாதிரி மிஷினு மிஷினு முடியலன்னா ஹியூமன் பீயிங், ஹியூமன் பீயிங்க்கு சில பாதுகாப்பு உபகரணங்கள், அது இல்லாமல் அவங்களுடைய ஹெல்த் செக்கப், இதெல்லாம் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக செப்டிக் டேங்கை க்ளீன் பண்ணால் இல்லை பாதாள சாக்கடை சுத்தம் பண்ணால் மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து உயிரிழப்புகள் வந்து குறைக்கலாம். முதல்ல இதெல்லாம் பண்ணாதனால தான் உயிரிழப்பு வருதான்னு தெரியல. ஒவ்வொரு வீட்டு உரிமையாளரும் இது மாதிரி தொழிலாளர்களை வந்து வேலையில பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணணும். இது ஃபாலோ பண்ணாத காரணத்தால் தான் நிறைய டெத் ஆகுது, டெத் ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நாளுக்கு நாள் வந்து கழிவறையில் வந்து செப்டிக் வந்து சீக்கிரமாக ஃபுல்லாகிட்டும் சீக்கிரமாக அப்பப்போ டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் மிஷின் டெக்னிக்கல் ஃபால்ட்டால் ப்ராப்ளம் ஆகலாம். அப்போ கண்டிப்பாக ஹியூமன் பீயிங்கு பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரும். எப்பயுமே மிஷின் நம்பி இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த ஹியூமன் பீயிங்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பாக பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பாக பயன்படுத்துறது அந்த வீட்டுடைய ஓனருடைய பொறுப்புன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வீட்டு ஓனர் மனசு வச்சா மட்டும்தான் இந்த லேபர்ஸ் வந்து இறங்கி வேலை செய்வாங்க. வீட்டு ஓனர் உங்களுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை என்கிட்ட, உங்களுக்கு ஹெல்த்தில் பிரச்சனை இருக்குது, அதனால் வந்து நீங்கள் இறங்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க இறங்க போகிறதில்ல. ஒரு சில தொழிலாளர்கள்லாம் குடும்ப சூழ்நிலையை காரணம் காட்டி எனக்கு உடம்பு சரியில்லை உண் உண்மைதான், ஆனால் நீங்கள் வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சா தான் எங்கள் வீட்டை பார்த்துக்க முடியும், அதனால் நான் வந்து என் உயிரை பணைய வச்சா இறங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் வீட்டு ஓனர்கள்லாம் அப்படி அவங்களை இறங்க விடக்கூடாது. என்ன ரூல்ஸு? மிஷினு மிஷின் ஒர்க் ஆகலையா, ஹியூமன் பீயிங் ஹியூமன் பீயிங் மனிதரால் வந்து ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா இறக்க விடாதீங்க. அவங்களுக்கு குடும்ப சூழ்நிலைனா அவங்களுக்கு வேறு வேறு வேலை பார்த்துக்கட்டும், அவங்கள இறக்கி விட்டு தான் இந்த மாதிரி நிறைய உயிரிழப்புக்கு வருது. இந்த மாதிரி கழிவுநீர் தொட்டியும் சரி பாதாள சாக்கடையும் சரி சுத்தம் பண்ணும்போது நம்ம ஒரு சில டெத்ஸ்லாம் வந்து மறக்க முடியாது. ரீசெண்டாக கரூரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு கழிவுநீர் தொட்டியில் இருக்கிற கான்கிரீட் பீஸை வந்து ரிமூவ் பண்ணும்போது நான்கு பேர் அங்கேயே ஸ்பாட் அவுட்டு. பாருங்கள், நான்கு ஒருத்தர்னா கூட ஓகே, எதிர்பாராத விபத்துன்னு, நாலு பேர் இறந்துருக்காங்க. இது வந்து ரொம்ப எவ்வளோ ஒரு ஷாக்கு. இது மாதிரி விபத்துக்கெல்லாம் நினைக்கும் போது நமக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டு ஓனரும் கண்டிப்பாக அவங்க கழிவுநீர் தொட்டியை சுத்தம் பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய ரூல்ஸை ஃபாலோ பண்ணியே ஆகணும். இதில் என்ன ஒரு முக்கியமான வருத்தமான விஷயம்னா, நைன்டீன் நைன்டி த்ரீலேருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலகட்டங்களில் இது மாதிரி கழிவுநீர் தொட்டியை சுத்தம் பண்ணும்போது மொத்தம் இரநூத்தி இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த இரநூத்தி இருபத்தி ஏழு பேரில் கடை கடைசியாக அந்த பத்து ஆண்டுகளில் தான் வந்து ரேஷியோ அதிகமானது. நைன்டீன் நைன்டி த்ரீலேருந்து இப்போ வரைக்கும் கணக்கெடுத்தால் கூட nineteen ninety three four five six two thousand அந்த பீரியட்லாம் ரொம்ப கம்மியாக இருந்த உயிரிழப்பு. லாஸ்ட் டென் இயர்ஸாக வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அதுக்கான காரணம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, எல்லா வீட்லையும் பொதுக்கழிவு வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது அந்த கழிவு நீரை வெளியேற்ற எவ்வளோ ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி ஆகணும். தமிழக அரசு வந்து இந்த சட்டம் வந்து ரொம்ப கடுமையாக்கிச்சு. யாராவது வீட்டு ஓனர் உரிமையாளர்கள்லாம் பயன்படுத்துகிற தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமும் சரி, ஹெல்த் செக்கப்பும் சரி பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் வந்து நிறைய இடங்கள்ல, நகரங்களும் சரி கிராமங்களும் சரி, எந்த ஒரு எக்யூப்மெண்ட் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல் தான் நிறைய கழிவு இருக்குது. கால்வாயில் இருக்கிற கழிவுகளை லேபர்ஸ்லாம் வந்து சுத்தம் பண்ணுறாங்க. இது வந்து எப்போ மாறும்னு தெரியல. இந்த உயிரிழப்பை தடுக்கணும்னா ஒரே வழி ப்ரீகாஷன், அதாவது முன்னெச்சரிக்கை. மிஷின் இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. லேபர்ஸ்க்கு எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் இல்லைன்னா ஒரு வாரம் கழிச்சு கூட எடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஏன்னா உயிர் முக்கியம் இல்லையா? மிஷின் நம்பியே இருந்துட்டு மிஷின் ஒர்க் ஆகாமல் லேபர்ஸ் வந்து இப்போ இமீடியட்டாக வந்து அவருக்கு வேலை வாய்ப்பே வேணும், அப்புறம் வந்து இந்த கழிவுநீர் தொட்டி சுத்தம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு இறக்க விட்டுறாதுங்க. இது ஒவ்வொரு வீட்டு ஓனரும், ஏன் என் வீடு உங்கள் வீடு எல்லா வீட்லேயுமே வந்து கழிவறை பயன்படுத்துகிறோம், என்னைக்கா தான் சுத்தம் பண்ண தான் போகிறோம். அப்படி இருக்கும்போது இது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். விஷவாயுன்றது சும்மா ஒரு செகண்டு தான், சும்மா ஒரு ஃபைவ் செகண்டில் உயிர் போயிடும். நீங்கள் என்ன தான் பண்ணலாம் காப்பாற்ற முடியாது. நீங்கள் வெளியே வீட்டை விட்டு வெளியே தூக்கிட்டு இடத்துக்குள்ளே இறந்துடுவாங்க. அதனால் அவேர்னஸாக இருக்கும். ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கழிவுநீர் தொட்டியும் சரி பாதாள சாக்கடையும் சரி சுத்தம் பண்ணுறதுக்கு எல்லா மக்களும் ஒத்துழைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.